ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. ஓம் நமோ நாராயணாய. ஆழ்வார்கள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வெள்ளூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள் என்ற பகுதியினுடைய தொடர்ச்சி. இன்று நாம் காண இருப்பது ஸ்லோகம் 18, ஸ்லோகா 18. வேத்யோ வைத்ய சதாயோகி வீரஹ மாதவோ மதுஹு அதீந்திரியோ மகாமாயோ மகோத்சாஹோ மகாபலஹ. வேத்யோ வைத்ய சதாயோகி வீரஹ மாதவோ மதுஹு அதீந்திரியோ மகாமாயோ மகோத்சாஹோ மகாபலஹ. இந்த 18வது ஸ்லோகத்திற்கான மிக எளிய விளக்கம் தற்போது பார்க்கலாம். அடியார்களுக்கு எளியவன் வேத்யோ, நோய்களை போக்குபவன் வைத்திய, நம்மை நினைத்து யோகத்தில் இருப்பவன் சதா யோகி, வீரம் பேசும் அந்நிய மதவாதிகளின் வார்த்தைகளை பொய்யாக்குபவன் வீரஹா, மாதவத்தாலே அடையப்படும் லக்ஷ்மி பதி மாதவ, தேனிலும் இனியவன் மது, புலன்களுக்கு அப்பாற்பட்டவன் அதீந்திரியோ, புலன்களை இயக்கும் பெரிய மாயன் மகாமாயோ, அடியார்க்கு நன்மை செய்வதில் ஊக்கமுடையவன் மகோத்சாக, எவரின் உதவியும் இல்லாமல் அனைத்தையும் செய்து முடிக்கும் அசகாய சூரன் மகாபலக. இதுவே இந்த ஸ்லோகத்திற்கான மிக எளிய விளக்கமாகும். அடுத்தது ஒவ்வொரு சொல்லுக்குமான மிக நீண்ட விளக்கத்தை தற்போது பார்க்கலாம். முதல் சொல்லான வேத்ய என்றால் மோட்சத்தில் நாட்டமுடையவர்களால் அறியக்கூடியவர், எளியவனாக பிறக்கிறபடியால் அனைவரின் புலன்களாலும் அறியக்கூடியவர், அறியப்படக்கூடியவர், முக்தியை விரும்புவோரால் உணரத்தக்கவர், அறியக்கூடியவன், யாவரும் அறிதற்கு எளிதானவன். இப்படியாக இவன் பல அவதாரங்களில் அவதரிப்பதால் நமது புலன்களுக்கு எட்டாத மேன்மைகளை வெளிப்படுத்துகின்றான். ஆகவே அனைவராலும் அறிந்து கொள்வதற்கு எளியவன். இதனால் வேதிய என்ற திருநாமம் பெற்றான். இவ்வாறு அவதாரங்களில் தம் மகிமையை வெளிப்படுத்தி யாவரும் அறிய நிற்பவர்.
அடையப்பட வேண்டிய இந்த இறுதி இலக்கு பெற வேண்டிய ஒரு முழுமையான அறிவு, அதுவே வேத்யோ சுயம் மகாவிஷ்ணுவை குறிக்கின்றது. அடுத்த சொல்லான வைத்திய என்றால் எல்லா வித்தைகளையும் அறிந்தவர். சர்வ வித்யானாம் வேதித்ருத்வாத் வைத்திய. தம்மை தியானிப்பவர்களுக்கு பிறப்பு இறப்புகளை நிவிருத்தி செய்யும் வகையை அறிந்தவர். அடியார்களுக்கு பிறவியை போக்கும் வித்தையை அறிந்தவர். எல்லா அறிவையும் அறிந்தவர். உச்ச மருத்துவர். பிறவி நோய்க்கு மருந்தை அறிந்தவன், சகல வித்தைகளை அறிந்தவன், கற்றறிந்தவன். தன்னையே தியானம் செய்தபடி உள்ளவர்களின் சம்சார தொடர்பை நீக்கும் வித்தையை அறிந்தவன். இதனையே விஷ்ணு தர்மத்தில் ஒருவனின் பாவங்கள் என்பது மேருமலை போன்று பெரியதாக இருக்கலாம், ஆனால் கேசவன் மூலம் அவை அழியும் என்கிறது. அகங்காரம் மற்றும் அகங்கார தவறான எண்ணங்களால் பாதிக்கப்பட்ட உலகிற்கு மட்டும் சேவை செய்யக்கூடிய ஒரே உச்ச மருத்துவர். அனைத்து அறிவிலும் வித்யா, அதாவது அறிவு என்றால் வித்யா, அனைத்து அறிவிலும் தேர்ச்சி பெற்றவர். அவரே வைத்யா என்று அழைக்கப்படுகின்றார். பிறவி என்னும் நோய்க்கு மருந்தை அறிந்தவன், மருந்தாய் இருப்பவன். தன்னை ஆசிரித்தவருக்கு இந்த நோயை, அதாவது சம்சாரம் என்ற அந்த தீரா நோயை போக்க அறிந்தவன் இவன் ஒருவனே. கேசவா என்றால் எல்லா இடர்களையும் போக்குபவன். மொத்தத்தில் அவன் சகல வித்தைகளையும் அறிந்த அறிவாளி. அடுத்த சொல்லான சதா யோகி என்றால் எப்பொழுதும் பிரகாசிக்கும் ஸ்வரூபம் உள்ளவர். அடியார்களை காக்க எப்பொழுதும் விழித்திருப்பவர், எப்பொழுதும் யோகாவில் இருப்பவர், பளபளப்பாக இருப்பவர், எப்பொழுதும் விழித்திருப்பவன். அடியார்களின் விஷயத்தில் எப்பொழுதும் விழிப்புடன் உள்ளதால் இந்த திருநாமம் கொண்டான் சதா யோகி. அனைவரும் உறங்கும் போது இவன் விழித்திருப்பான். இதனையே கட உபனிஷத் ய ஏஷு சுப்தேஷு ஜாகர்த்தி என்று எடுத்துரைக்கின்றது. இவன் எப்பொழுதும் பக்கத்தில் இருந்து கவனிப்பதை ஞானிகள் யோகிகள் அறிவர். முனியே உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான் என்று சொல்லலாம். இப்படி ஜனன மரணங்களை போக்கும் விஷயத்தில் எப்போதும் ஊக்கத்துடன் இருப்பவர் அவரே சதா யோகி. யோகா என்றால் சுயத்துடன் ஒருமைப்பாட்டை அடைவதற்கான அனைத்து முயற்சிகளும் யோகா என்று அழைக்கப்படுகிறது. குழப்பமடைந்தவர்களும் மாயையால் மயக்கமடைந்தவர்களும் பொய்யான ஆடைகளிலிருந்து தங்களை பிரித்து கொண்டு நித்தியமான சுயத்துடன் தங்கள் அடையாளத்தை தேடுவது யோகா எனப்படும். எனவே இலக்கு சுயம் தேடுபவரின் மொழியில் சதா யோக, எப்பொழுதும் யோகமாக இருக்க வேண்டும். அடுத்த சொல்லான வீரகா என்றால் அசுர வீரர்களை ஒழிப்பவர். இதனையே பகவத்கீதையில் 16வது அத்தியாயம் 19வது ஸ்லோகத்தில் பகைமை உடையவர்களும் கொடியவர்களும் மனித பதர்களும் பாவிகளுமான அவர்களை பிறந்து இறந்து உழலும் உலகங்களில் அசுர யோனிகளிலேயே அடிக்கடி தள்ளுகின்றான் என்று எடுத்துரைக்கின்றது. அதாவது வலிமை மிக்க வீரர்களை அழிப்பவர் வீரஹா. வலிமையும் வீரமும் கொண்ட சக்தி வாய்ந்த மனிதர்கள் கொடுங்கோலர்களாக மாறுவதற்கான துணிச்சலில் வளரும் பொழுது அத்தகைய ராட்சசர்களை அழிக்க இறைவன் வெளிப்படுகிறார். இதனால் தர்மத்தையும் நன்மையும் பாதுகாக்கிறார். இவ்வாறு அசுர சுபாவம் கொண்டவர்களை அழிப்பவன், அதாவது தங்களது குதர்க்கமான வாதங்கள் மூலம் பரமாத்மா பற்றிய ஞானத்தை கெடுப்பவர்களை அழிப்பவன். இப்படிப்பட்டவர்கள் பரமாத்மா பற்றிய ஞானத்தை கெடுப்பவர்கள். இந்த உலகமே பொய்யானது, இந்த உலகிற்கு ஆதாரம் ஏதும் இல்லை, ஈஸ்வரன் இல்லை என்று உரைத்தார்கள் இப்படிப்பட்டவர்கள். ஆனால் அவர்களுக்கு தண்டனையாக பகவத்கீதையில் 16வது அத்தியாயம் 8வது ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் இவர்களுக்கு தண்டனை நான் கொடுக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். என்ன தண்டனை என்றால், அதே 16வது அத்தியாயம் 19வது ஸ்லோகத்தில் தான் அகம் இப்படியாக உரைக்கும் அந்த கொடியவர்களும் நன்மை என்பது சிறிதும் இல்லாதவர்களும் ஆகிய அந்த தாழ்ந்தவர்களை அசூர பிறவிகளாக நான் தள்ளுகின்றேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். இவ்வாறு தீய வாதங்களால் மக்களை பகவானிடத்திலிருந்து பிரிக்கும் வலிமை உடையவர்களை ஒழிப்பவர் வீரஹா. அடுத்த சொல்லான மாதவ என்றால் வித்தைக்கு தலைவர், மா எனப்படும் பரமாத்மா ஞானத்தை அளிப்பவர், பிரம்ம வித்தைக்கு நாயகர், மௌனம், தியானம், யோகம் இம்மூன்றும் பொருந்தினவர், ஞானப்பிரதன், வித்தைக்கு ஈசன், யதுவம்சத்தில் பிறந்தவன், அறிவின் அதிபதி, பரமாத்மா பற்றிய ஞானத்தை எங்கும் பரப்புபவன். இவ்வாறு ஞானத்தை பரப்புவதால் மாதவன் எனப்படுகின்றான். அடுத்த சொல்லான மது என்றால் தேன் போன்றவர். பரவித்யை அறிந்தவர்களுக்கு தேன் போன்று உள்ளதால் மது எனப்படுகின்றான். இதனையே விஷ்ணு சூக்தமும் மத்வ உத்சக என்று எடுத்துரைக்கின்றது. அதாவது மகாவிஷ்ணு தேன் ஊற்றாக உள்ளான் என்று எடுத்துரைக்கின்றது. மது என்ற சொல் தேன் அல்லது அமிர்தம் என்பதை குறிக்கும். அதாவது தனது பக்தர்களின் இதயங்களில் தேன் நிறைந்த பேரின்பத்தை உருவாக்குபவர் மது என்று அழைக்கப்படுகின்றார். வசந்த காலம் பூக்களின் பருவம் என்பதால் இந்தியாவில் வசந்த காலம் மது மாசம் என்று அழைக்கப்படுகிறது. தேன்களுக்கு தேன் நிறைந்தது, மனிதனுக்கு மகிழ்ச்சி நிறைந்தது. இது மார்ச் மற்றும் ஏப்ரல் என்று அழைக்கப்படும் மாதம் சைத்திர மாதம். இது பிரார்த்தனைகள் மற்றும் தியானத்திற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மாதவ மாசத்தின் இயல்பை கொண்ட ஒருவர் மாதவ மாதம் ஏப்ரல் மற்றும் மே என்னும் இந்த வார்த்தையில் பரிந்துரைக்கப்படலாம்.
வைசாகம், ஏப்ரல் மற்றும் மே இந்த 2 மாதங்கள் அனைத்து வைணவர்களாலும் விஷ்ணு வழிபாட்டிற்கு ஆண்டின் மிகவும் மங்களகரமான நேரமாக கருதப்படுகிறது. விஷ்ணு வழிபாட்டிற்கு வைணவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் ஏப்ரல் மற்றும் மே மாதமான வைசாக மாதம். இது மிகவும் மங்களகரமான நேரமாகும். தேனை காட்டிலும் இனியவன், தனது மெய்யடியார்களுக்கு தேன் போன்று இனிமையானவர் அவரே மதுகு. இவனே தேனிலும் இனியவன். அடுத்த சொல்லான அதீந்திரியோ என்றால் புலன்களுக்கு எட்டாதவர், புலன்களுக்கு அப்பாற்பட்டவன், அதாவது கண் காது இவைகளால் அறிய முடியாதவன். காணலும் ஆகான் உளனல்லன் இல்லையல்லன் விண்ணவர்க்கென்னலறியான் சிந்தைக்கும் கோசரன் அல்லன். சப்தம் முதலிய குணங்கள் இல்லாமையால் இந்திரியங்களுக்கு அகப்படாதவர், அதனால் நம் புலன்களுக்கு எட்டாதவர், ஐம்பொறிகளுக்கு அப்பாற்பட்டவர், அறிவை அளிக்கும் புலன்களுக்கு எட்டாதவர், புலன்களால் அறிந்து கொள்வதற்கு அப்பாற்பட்டவன், இனிமையான தேன் போன்ற ஸ்வரூபம் கொண்டவனாகிய எம்பெருமான் அனைத்து குணங்களும் பூர்ணமாக கொண்டவனாக உள்ளான். இவ்வாறு பரம், வியூகம், விபவம் போன்ற அவதாரங்களுக்கு இதயம் போன்றுள்ள முக்கியமான 6 குணங்களை கூற எண்ணுகிறார். முதலில் பரமாத்மாவின் ஸ்வரூபத்தை அதீந்திரிய என்கிறார். அவன் ஞானேந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டவன். அடுத்த சொல்லான மகாமாயா என்றால் மிக்க மாயை உடையவர், அனைத்து மாயாக்களின் உச்ச எஜமானர். இதனையே ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் 7வது அத்தியாயம் 14வது ஸ்லோகத்தில் தானே இதனை ஒப்புக்கொள்கிறார். அதாவது என் மாயையை கடப்பது மிகவும் கடினம் என்று தானே ஒப்புக்கொள்கிறார். அது மட்டுமல்ல, தன்னை சரணம் அடையாதவர்களுக்கு அறிய ஒண்ணாத மாயையை உடையவர், அந்த பெரிய மாயக்காரர்களுக்கு மாயையாக இருப்பவர், அனைத்து மாயாவின் உச்ச குரு அவரே. மாயை வழியில் வந்தவன், மாயை என்னும் திரையினால் தன்னை மறைத்துக் கொள்ளும் சக்தி படைத்தவன் அவனே மகாமாய. பகவான் புலன்களுக்கு எட்டாதவன் என்று எவ்விதம் கூறப்படுகின்றான்? அதாவது தன்னை சரணம் என்று புகாதவர்கள் அனைவரையும் மயக்க வைப்பதும் தனது ஸ்வரூபத்தை காண இயலாமல் மறைப்பதும் ஆகிய மாயை என்னும் சங்கல்பம் கொண்டவன் என்பதால் மகாமாயே என்று அழைக்கப்படுகின்றான். அடுத்த சொல்லான மகோத்சாகோ என்றால் மிக்க ஊக்கமுடையவர். அதாவது பகவத்கீதை 3வது அத்தியாயம் 22வது ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறியது, பார்த்தா, செய்ய வேண்டிய கர்மம் எனக்கு மூவுலகிலும் ஒரு சிறிதும் இல்லை, அடையப்படாததாயும் இனி அடைதற்குரியதாயும் ஒன்றும் இல்லை, எனினும் கர்மத்தில் முயன்று கொண்டே இருக்கின்றேன் என்று எடுத்துரைக்கிறார். மகோத்சாகோ என்றால் பெரும் ஆர்வலர், என்றும் சுறுசுறுப்பான சாதனையாளர். படைப்பு, வாழ்வாதாரம் மற்றும் அழிவு சக்திகள் ஆகியவற்றின் மொத்தத்தில் நாம் வாழும் பிறப்பு இறப்பு என்ற உலகம் இதில் அடங்கியுள்ளது. இந்த வலிமை மிக்க சக்தியின் முடிவில்லா உற்சாகம் இல்லாமல் இந்த அற்புதமான உலகத்தை நிலைநிறுத்த முடியாது. கடலில் அலைகள் எப்பொழுதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் அடித்துக்கொண்டே இருக்கும். எனவே அலைகளுக்கு தூக்கமில்லாத கிளர்ச்சியாளர் என்று நாம் அங்கீகரிக்கின்றோம். அதேபோல் விஷ்ணுவை பார்த்து இன்று நம் அனுபவத்தில் நமக்கு கிடைக்கும் வாழ்க்கை முறைகளில் காலவரையற்ற மாற்றங்கள் மூலம் இயக்க சாதனையாளர் மகோத்சாகோ என்று அழைக்கின்றோம். அவரே உற்சாகமான சாதனையாளர், மிகுந்த உற்சாகம் கொண்டவர், செயல்புரிதல் என்ற ஐஸ்வர்யத்தை கொண்டவன் மகோத்சாகோ. இந்த உலகில் வாழும் பல ஜீவன்கள் தங்களது புண்ணிய பாவ கர்ம பலன்களின் விளைவாக கர்மங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்த கர்ம பலன்கள் சிறிய கர்ம பலன், பெரிய கர்ம பலன், பலன் தர தொடங்கிவிட்ட கர்மங்கள், பலன் தர தொடங்காத கர்மங்கள் போன்றவற்றுக்கேற்ப அனுபவிக்கின்றனர். இவ்வாறு ஜீவன்களின் கர்மங்களுக்கு ஏற்றபடி பலன் அளிப்பது என்ற நிலையை மாற்றாமல் உள்ளான் பகவான். நான்முகன் உள்ளிட்ட பலரில் காணப்படும் சக்திகள் அனைத்தும் சர்வேஸ்வரனின் சக்தியில் ஒரு துளியில் ஓர் அணுவை மட்டுமே பெற்றுக்கொண்டு இயங்குகின்றன. அடுத்த சொல்லான மகாபலக என்றால் மிக்க வலிமை உள்ளவர், பெரும் பலம் உள்ளவர், அசகாய சூரத்தன்மை வாய்ந்தவர், பலசாலிகளுக்கும் மிகுந்த பலசாலி அவர், மிக்க வலிமை உள்ளவர், மற்ற ஓர் உதவியை எதிர்பாராத எல்லாவற்றையும் நடத்தும் சிறந்த மகிமை உள்ளவர், தமது மகிமையை தவிர வேறு ஆதாரம் இல்லாமல் எல்லாவற்றையும் தமது தேகத்தைப் போல தாமே தரித்திருப்பவர். உதாரணமாக நீர், காற்று, மலை, பூமி முதலியவற்றில் உள்ள தாங்கும் சக்தி பகவானுடைய சக்தி என்னும் கடலில் ஒரு சிறு திவலையாக தோற்றும்படி இருப்பவர். இது பலம் என்னும் குணத்தை குறிக்கிறது. எவருடைய உதவியும் எதிர்பாராமல் தான் நினைத்தது நினைத்தபடி செய்து முடிக்க வல்லவன். மிக அதிக பலம் காரணமாக சர்வேஸ்வரனுக்கு இந்த திருநாமம் மகாபல என்ற திருநாமம் அவனுடைய பலம் என்ற குணத்தை உணர்த்துகின்றது. அவன் பலம் காரணமாக வியக்க வைக்கின்ற அரிய செயல்கள் பலவற்றை அவன் செய்கின்ற போதிலும் சற்றும் சோர்வு அடையாமல் உள்ளான். தன்னுடைய மேன்மை என்ற அந்த ஒரு குணத்தை மட்டுமே வைத்து கொண்டு ஆதாரமாக கொண்டு அனைத்தையும் தனது சரீரம் போன்று தானே தாங்கி நிற்கின்றான். உச்ச வலிமை கொண்டவர், சர்வ வல்லமை உடையவர். இந்த 18வது ஸ்லோகம் தமிழ் வரிகளில் வீரன் பக்தர் அறியும் சீலன் வித்தையின் தலைவன் மதுரன் புலன்களுக்கெட்டாமாயன் மகாதீரன் மகாதேஜன். மீண்டும் இந்த ஸ்லோகம். வேத்யோ வைத்திய சதாயோகி வீரஹா மாதவோ மதுஹு அதீந்திரியோ மகாமாயோ மகோத்சாஹோ மகாபலஹ.
உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வெள்ளூர். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். நமஸ்காரம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.